உங்களுடைய மனம் புதிதாகணும். ஏன்னா உங்களுடைய மனம் முழுவதும் எந்த சிந்தைக்குள் அது ஒன்றரை உங்களுக்குள் உருவாக்கப்படணும்னு சொன்னா, என்னை குறித்து தேவச்சித்தம் என்ன? நான் அந்த உலகத்தை புசித்து குடித்து வெறித்து வாழத்தான் என்னை குறித்து சித்தமா? இல்ல, தேவனோடு ஒன்றரை கலந்து ஏனோக்கு முன்னூறு வருட காலங்கள் தேவனோடு சஞ்சரித்து வந்தான் என்ற அது போன்ற சித்தமா, அது போன்ற அழைப்பா? அதை எவர்கள் உய்த்து ஆராய்ந்து பார்த்து வந்த அழைப்புக்கு தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் தான் அவருடைய மனம் என்றால் ஆத்துமா, அவருடைய ஆத்துமா தாங்க மறுமடையும். இன்னைக்கு நம்ம சரீர ரட்சிப்புக்காகவே முயற்சி செய்யறோம். ஏதோ குளிக்கிறோம், போய் ட்ரெஸ் பண்றோம், சபைக்கு வர்றோம், அதிலையும் கட்டடிக்கிறோம். பாருங்க, இன்னைக்கெல்லாம் எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க பாருங்க. கொஞ்சம் பாருங்க, உங்க குடும்பத்தில் யாரெல்லாம் வந்திருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் சின்ன ஒரு காரணம் கூட சொல்லி சொல்லிட்டு வீட்டில் இருந்துக்கிறது. ஒருபோது இப்படிப்பட்ட சுபாவமுடையவர்கள், இருமன கொண்டவர்கள் கர்த்தருடைய வருகையிலே ஆத்துமா மறுரூபம் அடையாது. ஏதோ இன்னைக்கு சின்ன ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு அடுத்த வாரம் போய்க்க நீ இருக்கிறீங்க. சாத்தான் உங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். உங்களுடைய மனம் என்ற ஆத்துமா அனுதினமே இமைப்போடு புதிதாக்கப்பட்டு கொண்டே வளர்ந்தால் மட்டும்தான் பூரணம் அடைய முடியும். தேவனுடைய கடைசி கால எதிர்பார்க்கிறபடியாய் பிந்தின ஆலயம் என்றால் அதற்கு பிறகு பிந்தின காலம் ஒண்ணு கிடையாது. பிந்தின ஆலயத்தின் காலம் தான் அக்காலம். பன்னெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் அவருடைய பரிபூர்ணமான சித்தம் இன்னது என்று, அப்படின்னா என்னது என்று பகுத்து அறியுங்க. அப்படி பகுத்து அறிய வேண்டுமென்றால் உங்களுடைய மனதை அதில் செலுத்துங்க. உங்களுடைய மனம் புதிதாகணும். ஏன்னா உங்களுடைய மனம் முழுவதும் எந்த சிந்தைக்குள் அது ஒன்றரை உங்களுக்குள் உருவாக்கப்படணும்னு சொன்னா, என்னை குறித்து தேவச்சித்தம் என்ன? நான் அந்த உலகத்தை புசித்து குடித்து வெறித்து வாழத்தான் என்னை குறித்து சித்தமா? இல்ல, தேவனோடு ஒன்றரை கலந்து ஏனோக்கு முன்னூறு வருட காலங்கள் தேவனோடு சஞ்சரித்து வந்தான் என்ற அது போன்ற சித்தமா, அது போன்ற அழைப்பா? எலியா நடக்கிற போது தேவனுடைய எரிகோவுக்கு போகும்போது தேவனுடைய பேசுகிறார். தேவனும் எலியாவும் உறவாடி கொள்கிறார்கள். பெத்தேலு போகும்போதும் பேசிக் கொள்கிறார்கள் இருவரும். யோர்தானு போகும்போது பேசிக் கொள்கிறார்கள். ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரத்தின்படி. இப்படிப்பட்ட என்னை குறித்த தேவனுடைய சித்தம் என்ன என்பதை எவர்கள் உய்த்து ஆராய்ந்து பார்த்து வந்த அழைப்புக்கு தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் தான் அவருடைய மனம் என்றால் ஆத்துமா, அவருடைய ஆத்துமா தாங்க மறுமடையும். இந்த சரீரம் என்னைக்கு மறுமடையாதுங்க. இந்த சரீரம் மறுரூபம் அடைவதற்கு அவனுடைய ஆத்துமா தான் காரணம். வேதாகம் முழுவதும் சரீர ரட்சிப்பை குறித்து போதிக்கல, ஆத்தும ரட்சிப்பை குறித்து தான் போதிக்குது. உன் ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டும். உன் ஆத்துமா தேவனுக்குள்ளாக ஒன்று கலந்து கொண்ட ரட்சிப்பு தான் ரட்சிப்பு. அதுதான் அதுதான் முடிவான ரட்சிப்பு. உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்க. ஆனால் இன்னைக்கு நாம சரீர ரட்சிப்புக்காகவே முயற்சி செய்கிறோம். ஏதோ குளிக்கிறோம், போய் ட்ரெஸ் பண்றோம், சபைக்கு வர்றோம், அதிலையும் கட்டடிக்கிறோம். பாருங்க, இன்னைக்கெல்லாம் எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க பாருங்க. கொஞ்சம் பாருங்க, உங்க குடும்பத்தில் யாரெல்லாம் வந்திருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் சின்ன ஒரு காரணம் கூட சொல்லி சொல்லிட்டு வீட்டில் இருந்துக்கிறது. ஒருபோது இப்படிப்பட்ட சுபாவமுடையவர்கள், இருமன கொண்டவர்கள் கர்த்தருடைய வருகையிலே ஆத்துமா மறுரூபம் அடையாது, உறுதியா மறுரூபம் அடையாது. என்றா சபை கூடியிருதலை விட்டு விடுகிறவனுக்கு சாவான பாவங்க. சாவான பாவம்னு என்னங்க? மோசே கொண்டு சொல்கிறார், நீங்கள் பூசையை பார்க்கல, நீ யாரா பங்கு பெறல, அது சாவான பாவம். அப்படின்னா மரண மரணத்துக்கு எதிரான பாவம். ஏதோ இன்னைக்கு சின்ன ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு அடுத்த வாரம் போய்க்கலான்ட்டு நீ இருக்கிறீங்க. சாத்தான் உங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். உங்களுடைய மனம் என்ற ஆத்துமா அனுதினமே இமைப்பொழுது புதிதாக்கப்பட்டு கொண்டே வளர்ந்தால் மட்டும்தான் பூரணம் அடைய முடியும். தேவனுடைய கடைசி கால எதிர்பார்க்கும்படியாய் பிந்தின ஆலயம் என்றால் அதற்கு பிறகு பிந்தின காலம் ஒண்ணு கிடையாது. பிந்தின ஆலயத்தின் காலம் தான் அக்காலம்.
ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனம் வாசிக்கும் போது, வலுசர்ப்பத்தின் ஏழு வருட காலம்தான் அந்தி கிறிஸ்துவின் ஏழு வருட காலத்தில் அந்த ஏக காலத்தில் எழும்புகிற திராட்சை தோட்டத்தை குறித்து பாடுங்கள். வாசிங்க
அக்காலத்திலே கர்த்தர் லிவியாதான் என்னும் நீண்ட பாம்பை, லிவியாதான் என்னும் கோணலான சர்ப்பத்தையே கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார். சமுத்திரத்தில் இருக்கிற வலுசர்ப்பத்தை கொன்று போடுவார். அக்காலத்திலே நல்ல திராட்சரசத்தை தரும்
பாருங்க, வலுசர்ப்பத்தை கொன்று போடுவார். அந்த வலுசர்ப்பத்தை யாரு கொல்றது? இந்த பிந்தின ஆலயத்தை, பிந்தின ஆலயமே. அந்த ஆலயம் அவருக்கு பிரியமான திராட்சை தோட்டம், கனி கொடுக்கிற விருட்சங்களுடைய திராட்சை தோட்டம். வாசிங்க.
அக்காலத்திலே நல்ல திராட்சரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும். அதை குறித்து பாடுங்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக் கொள்வேன்.
ஒருவரும் அதை சேதப்படுத்த கூடாதபடி சேதப்படுத்துவான் சாத்தான், சேதப்படுத்துவான். ஆனா தேவனுடைய வாக்குத்தத்தம் என்னங்க? சேதப்படுத்தாதபடி காப்பேன். இன்றைக்கு காலையிலங்க நடந்த சம்பவம், அதிகாலையில தேவ சமூகத்தில் நான் கொஞ்ச நேரம் காத்திருந்துட்டு உடம்பெல்லாம் வலிச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே கால் நீட்டு படுத்தங்க. ரொம்ப படுத்தாலும் அடி அவன் ஆத்துமா தேவன் அறிவாருங்க, மகா துக்கம் அடைஞ்சது. அடியவன் ஆத்துமா நேரா பிதாவிட்டு பிதாவை நோக்கி தான் காத்திருக்குங்க. சரீரம் படுத்திருக்கு, ஆனா உள்ளான மனுஷன் அவன் தான் ஆத்துமா. அந்த ஆத்மா தான் மனுஷன் சொல்றான். அந்த ஆத்மா நல்லா நான் பார்க்கிற நேரா பிதாவை நோக்கி விழிச்சு பார்த்துட்டே இருக்கு. நான் ஒன்னும் கூப்பிடலைங்க பிதாவிட்டு, ஒண்ணு நான் கேட்கவில்லைங்க. ஆனா அடியானுடைய இருதயம் முழுவதும் மகா துக்கத்தினாலே நிறைந்தது. சபையில் உள்ள உங்களை குறித்த கண்ணீர் கவலை, சபையில் உள்ள ஊழியர்கள், விசுவாசிகள், நாவிக்குரிய மண்டலத்திலே சாத்தானுடைய அக்கிரமங்கள், இவை சார்ந்த கண்ணீருங்க. ஒன்னா ரெண்டா இருந்தா சொல்லலாங்க, சொல்ல முடியாத சாத்தானின் அக்கிரமங்கள். இதனால துக்கத்தோடு நான் துக்கம் நிறைந்தவனாய் அடியானுடைய மனுஷன் ஆத்மா மா மாட்டை திறந்து பிதாவை நோக்கி பார்த்துட்டே இருந்தது. அப்ப மகாராஜாவை வந்து என்ன சொன்னார் தெரியுங்களா?
உன் கவலைகள் மாறும். Very word. நான் முன்னும் பின்னும் நான் கூட்டி சேர்க்கலைங்க. உன் கவலைகள் மாறும். தேவனை உண்மையாய் நீங்க தேடினீங்கன்னா உங்களுடைய கவலைகளை நிச்சயம் மாற்றுகிறார்.